அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது Tamilan twenty four தொலைக்காட்சியின் Dubai செய்திகள். இன்று இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினோராம் திகதி. செய்தி வாசிப்பவர் ஃபாத்திமா ரிஸ்வானா. முதலில் தலைப்புச் செய்திகள். தொற்றுநோய் காலத்தில் பதினெட்டு மில்லியன் பயணிகளை எதிர்கொண்ட Dubai விமான நிலையம். அமீரகத்தில் அனைவருக்கும் கொரோனா தடுப்பூசி இலவசம். ஒரு திர்ஹமுக்கு விமான டிக்கெட், இரண்டு நாட்களுக்கு நீடிக்கும் ஆஃபர். விஸ் ஏர் அபுதாபி நிறுவனத்தின் அதிரடி அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். தொற்றுநோய் காலத்தில் பதினெட்டு மில்லியன் பயணிகளை எதிர்கொண்ட Dubai விமான நிலையம். கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு உலகமே தொற்று நோய்க்கு எதிர்த்து போராடியதுடன் அனைத்து நாடுகளும் பல்வேறு பயண கட்டுப்பாடுகளையும் சர்வதேச விமான போக்குவரத்துக்கு தடையும் விதித்தன. இதனால் பெரும்பாலான விமான நிறுவனங்கள் கடந்த ஆண்டில் பெரும் நஷ்டத்தை சந்தித்தன. இத்தகைய கடுமையான சூழ்நிலையின் போதும் Dubai விமான நிலையங்கள் வழியாக ஏறக்குறைய பதினெட்டு மில்லியன் பயணிகள் பயணம் செய்துள்ளதாக ரெசிடென்ஸ் மற்றும் வெளிநாட்டு விவகாரங்கள் இயக்குநரகம் வெளியிட்டிருக்கின்ற சமீபத்திய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. ஜிடிஆர்எஃப்ஏ வெளியிட்டிருக்கின்ற புள்ளி விவரங்களின்படி இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் Dubai விமான நிலையம் வழியாக பதினேழு புள்ளி எண்பத்தி எட்டு மில்லியன் பயணம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் சுமார் ஒன்று புள்ளி ஏழு மில்லியன் பயணிகள் ஸ்மார்ட் கேட்ஸ் உபயோகப்படுத்தி இருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. ஜேடிஆர்எஃப்ஏ இது குறித்து தெரிவிக்கையில், கோவிட் நைன்டீனால் ஏற்பட்ட விதிவிலக்கான சூழ்நிலைகளை எதிர்கொள்ள ஜேடிஆர்எஃப்ஏ ஒரு ஸ்மார்ட் திட்டத்தை வகுத்திருக்கிறது. உலகளாவிய அமைப்பின் ஒருங்கிணைந்த பகுதியாக ஐக்கிய அரபு அமீரகம் கொரோனா வைரஸை எதிர்த்து போராடுவதற்கான புதுமையான தீர்வுகளை நெருக்கடியை சமாளித்துள்ளது என்று அதில் கூறப்பட்டுள்ளது. ஜேடிஆர்எஃப்ஏ Dubai இன் பொது இயக்குநர் major general Mohammed Ahmed Al Marri அவர்கள் Dubai விமான நிலையங்கள் கடந்த ஆண்டு ஜூலை மாதத்தில் விமான போக்குவரத்து மீண்டும் தொடங்கியதிலிருந்து பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதை உறுதிப்படுத்தியுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் கூறுகையில், கடுமையான சுகாதார மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு மத்தியில் உலகம் முழுவதிலுமிருந்து பயணிகளை பெற Dubai தயாராக இருப்பதாக அவர் வலியுறுத்தியுள்ளார். புத்தாண்டு விடுமுறை நாட்களில் பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் ஐக்கிய அரபு அமீரகம் ஏற்றுக்கொண்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து உலகின் நம்பிக்கையை பிரதிபலிக்கிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் விமான நிலையத்தில் இருக்கின்ற ஸ்மார்ட் கேட்டை மீண்டும் திறந்து பயணிகளுக்கு பாதுகாப்பான பயணம் மேற்கொள்வதை உறுதிப்படுத்த உதவியது என்றும் அவர் விளக்கம் கொடுத்துள்ளார்.
அமீரகத்தில் அனைவருக்கும் கொரோனா தடுப்பூசி கட்டாயம். ஏழு எமிரேட்டுகளிலும் இலவச கொரோனா தடுப்பூசி மையங்கள் இருக்கின்றன. அமீரகத்தை தற்போது எங்கு நோக்கினும் கொரோனா தடுப்பூசி பற்றிய பேச்சாகத்தான் இருக்கிறது. அனைவருக்கும் கட்டாயமா? யாரெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம்? இலவசமா அல்லது பணம் செலுத்த வேண்டுமா? எங்கே சென்று போட்டுக்கொள்வது என இணையதளத்திலும் வாசகர்களும் தொடர்ந்தும் கேள்வி எழுப்பியே வருகின்றார்கள். அமெரிக்க அரசு குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்களை இந்த இலவச தடுப்பூசியை போட்டுக்கொள்ளுமாறு வலியுறுத்தி இருக்கிறது. மேலும் இந்த ஆண்டின் முதல் காலாண்டிற்குள் அமெரிக்க மக்கள் தொகையில் ஐம்பது சதவீத மக்களுக்கு கோவிட் நைன்டீன் தடுப்பூசி போடப்படும் என்றும் அரசு சமீபத்தில் தெரிவித்திருக்கின்றது. அதே நேரத்தில் கட்டாயம் என்று எந்த அறிவிப்பும் இதுவரை அரசு தரப்பிலிருந்து வரவில்லை. இதற்கிடையில் அமெரிக்க வெளியுறவுத்துறை மற்றும் சர்வதேச ஒத்துழைப்பு அமைச்சர் ஷேக் அப்துல்லா கல்வித்துறையில் பணியாற்றுகின்ற அனைத்து பணியாளர்களும் கொரோனா தடுப்பூசி எடுத்துக் கொள்ளுமாறு வலியுறுத்தியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கொரோனா தடுப்பூசி எடுத்துக்கொள்ள எத்தனை வயது பூர்த்தியாகி இருக்க வேண்டும்? கொரோனா தடுப்பூசி எடுத்துக்கொள்ள பதினெட்டு வயது பூர்த்தியடைந்திருக்க வேண்டும். கொரோனா தடுப்பூசிக்கு பணம் செலுத்தப்பட வேண்டுமா? அரசு அறிவித்துள்ள பல மையங்களில் இலவசமாகவே உங்களுக்கு தடுப்பூசி வழங்கப்படும். யாரெல்லாம் கொரோனா தடுப்பூசி எடுத்துக்கொள்ளக் கூடாது? அபுதாபி சுகாதாரத்துறை வெளியிட்டிருக்கின்ற அறிவிப்பின்படி கீழ்கண்ட நபர்கள் கொரோனா தடுப்பூசி எடுத்துக்கொள்ளக் கூடாது. பதினெட்டு வயதுக்குட்பட்டவர்கள், கர்ப்பிணி பெண்கள், தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள், நோய் எதிர்ப்பு குறைபாட்டினால் பாதிக்கப்பட்டவர்கள், குழந்தை பெற்றுக்கொள்ள முடிவெடுத்தவர்கள், தடுப்பூசி, உணவு, மருந்து அல்லது பிற பொருட்களால் எளிதில் அலர்ஜி உருவாக்கும் வாய்ப்புள்ளவர்கள் அல்லது அட்ரலின் சுயமாக செலுத்திக் கொள்பவர்கள். கொரோனா தடுப்பூசி எடுத்துக்கொள்ள முன்பதிவு செய்ய வேண்டுமா? அபுதாபி சுகாதாரத்துறை வெளியிட்டிருக்கின்ற அறிவிப்பின்படி அரசால் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற மையங்களுக்கு வேலை நேரங்களில் சென்று நீங்கள் நேரடியாக தடுப்பூசியை பெற்றுக்கொள்ளலாம். அதுக்காக நீங்கள் முன்பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. கொரோனா தடுப்பூசி மையத்தில் என்னென்ன தகவல்கள் அளிக்க வேண்டும்? நீங்கள் கொரோனா தடுப்பூசி மையத்தில் சுகாதார அதிகாரிகளிடம் இவ்வாறான தகவல்கள் அளிக்க வேண்டும். தற்போது நீங்கள் எடுத்துக்கொள்ளும் சிகிச்சை ஏதாவது இருப்பின், உங்களுக்கு அலர்ஜி ஏற்படுத்தக்கூடிய சிகிச்சை அல்லது மருந்துகள். ஒரு திர்ஹமுக்கு விமான டிக்கெட் இரண்டு நாட்களுக்கு நீடிக்கும் ஆஃபர். விஸ் ஏர் அபுதாபி நிறுவனத்தின் அதிரடி அறிவிப்பு. விஸ் ஏர் அபுதாபி நிறுவனம் தனது முதல் விமானத்தினை கிரீஸ் நாட்டுக்கு இயக்க இருக்கிறது. இந்த முதல் பயணத்தை முன்னிட்டு ஒரு திர்ஹமுக்கு விமான டிக்கெட் விற்கப்படும் என்று அந்த நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. அபுதாபியைச் சேர்ந்த ஏ டி கியூ நிறுவனமும் விஸ் ஏர் ஹோல்டிங்ஸ் பி எல் சி நிறுவனமும் இணைந்து விஸ் ஏர் அபுதாபி என்ற புது விமான நிறுவனத்தை உருவாக்கியுள்ளன.
அபுதாபியை மையமாக கொண்டு இயங்குகின்ற இந்த நிறுவனத்தின் முதல் விமானம் ஏதென்ஸ், அலெக்சாண்ட்ரியா, குட்டாசி, லார்னாகா ஆகிய இடங்களுக்கு பயணிக்க இருக்கிறது. எதிர்வருகின்ற மாதங்களில் கூடுதல் இடங்களுக்கும் விமான சேவை நீடிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி ஏதென்ஸ் மற்றும் தெசலோனிக்கி ஆகிய நகரங்களுக்கு ஒற்றை வழியாக இயக்கப்படவிருக்கின்ற விசேயா அபுதாபி நிறுவனத்தைச் சேர்ந்த விமானத்தில் பயணிக்க இருக்கின்ற நபர்களுக்கு ஒரு திர்ஹமுக்கு டிக்கெட் வழங்க உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி மொத்த விமான இருக்கைகளையும் சேர்த்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு டிக்கெட்டுகள் இந்த பிரத்யேக தள்ளுபடி விலையில் விற்கப்பட இருக்கின்றன. இந்த டிக்கெட் முன்பதிவு ஜனவரி மாதம் பத்தாம் திகதி முதல் பதினோராம் திகதிகளில் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலில் வருகின்றவர்களுக்கே தள்ளுபடி விலையில் டிக்கெட் கிடைக்கும் என்றும் அந்த நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. புத்தாண்டு பரிசு. விசயா அபுதாபி நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் கேஸ் பான் ஷேக் இது குறித்து பேசுகையில், அமெரிக்கத்தின் புதிய விமான நிறுவனம் மக்களுக்கு புதிய வகை பயண அனுபவத்தை தர இருக்கிறது. நாங்கள் புத்தாண்டை இப்படி வித்தியாசமாக வரவேற்கின்றோம். மக்கள் மிக குறைந்த விலையில் புதிய இடங்களுக்கு பயணிக்க இந்த திட்டம் உதவும். இந்த அதிரடி விலை குறைப்பு டிக்கெட்டுகள் விரைவில் விற்று தீரும் என நாங்கள் நம்புகின்றோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.